கொரோனா வியாதியினுடைய தடுப்பு நடவடிக்கைகள் முன்னிட்டு தடுப்பூசிகள் வழங்கும் பணிகளில் வந்து அரசாங்கம் ஈடுபட்டு வர்ற இந்த நேரத்தில் கோவை மாவட்டத்தில் ஏற்கனவே வந்து தமிழ்நாடு முழுக்க சில இடங்களில் வந்து ட்ரை ரன்னு சொல்லக்கூடிய தடுப்பூசி போடக்கூடிய செயல்முறைகளை பற்றின ஒரு செயல் விளக்கம் வந்து எல்லா இடத்துலையும் நடைபெற்றிருக்கு. அந்த அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் அஞ்சு இடங்களில் நடைபெறுது இன்றைக்கு. அதில் சமத்தூர் பிஹெச்சியில் இன்றைக்கி நாங்கள் இங்கே நடத்தியிருக்கோம். இருபத்தஞ்சு ஃப்ரண்ட்லைன் ஹெல்த் ஒர்க்கர்ஸ், அதாவது சுகாதார பணியாளர்களுக்கு வந்து இந்த செய்ய செயல் விளக்க வரைமுறைகள் வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்துல செஞ்சுருக்கோம். அதுபடி இந்த இருபத்தஞ்சி பேருக்குமே அவங்க எல்லாருக்குமே முதல்ல வந்து ஆன்லைன் என்ட்ரிஸ் போட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேக்சினேஷன் போட்டு, அதுக்கப்புறம் வெயிட்டிங் ரூமில் இருந்து அதன் பிறகு அதில் யாராவது ஒருவருக்கு வந்து ஏதாவது ச பின்விளைவுகள் ஏற்பட்டால் உடனே எப்படி மருத்துவமனைக்கு அவங்களை கொண்டு செல்கிற செயல்முறை வரைக்கும் எல்லாமே பண்ணியிருக்கோம் இன்றைக்கி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
இருந்தால் போட மாட்டீங்க. ஃபீவர் ஏதாவது யூஆர்ஐ இருந்தாலும் போட மாட்டீங்க, போட மாட்டீங்க.
தான் போட மாட்டோம் சார். அவங்க ட்ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட வைப்போம்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் தான்.
ஆமாம் சார், டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வர வச்சு
யார்
இன்னைக்கு லிஸ்ட்டு போட்டு அதை டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வர வர வச்சு எல்லாம் போட்டால் தான் வந்து மாக் ட்ரையல் பார்த்துக்கலாம் சார்.
எல்லாருமே எடுத்து Twenty five persons
fifty ampule எப்படியும் எக்ஸ்பைரி ஆகாத வாங்கி வச்சுக்குவோங்க சார் நாங்கள்.
ஆம்பிள்ஸ் மட்டும் எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க சார்.
ஷார்ட் எக்ஸ்
மாதிரி வந்து நான் படித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிஷியல் ஒரு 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 எபிசோடு ஒன்று வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
சரி, இப்போது சொன்னேன், அவங்க இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்களோட ஃபோட்டோ என்னோட இன்னும்
சார், ஒரு ஆள் கொடுங்க.
அப்படி வாங்க.
போடுறோங்க. அது எதுக்காக போடுறோம்னா, கோவிட் நைன்டீன் வைரஸ் வந்து உங்களுக்கு வரக்காகவும் இந்த தடுப்பூசி போடுறோங்க. மயக்கம், தலை சுத்தல் அந்த மாதிரி வரலாமுங்க ஒரு சிலருக்கு. அப்போ நீங்கள் தடுப்பூசி போட்டுட்டு அரை மணி நேரம் இன்னும் கொஞ்சம் ஒரு கழட்டு. ஆ மேலே போட்டு
Too much. ஆ,
ஆ புரிஞ்சு.
ஓகேங்க.
நீங்கள் பக்கத்து.
ஊசி போட்டோன்னே லைட்டாக மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு.
சரி, அப்படிங்களா? சரி, படுத்துக்கிறீங்களா?
மேடம், மூ ஊசி போட்டோன்னே ஜாகிர் ஹுசேன்.